அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கான விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. இன்றும் ஒரு மணித்தியால மின்வெட்டு. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை சீரான வானிலையே நிலவும். வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். டெங்கு காய்ச்சல் மீண்டும் அதிகரிக்கும் அபாயம். நாட்டில் வருடாந்தம் சுமார் 1200 சிறுவர்கள் புற்றுநோயுடன் அடையாளம் காணப்படுவதாக சுகாதார பிரிவு தகவல். மத்திய அதிவேக வீதியின் முதற்கட்ட நிர்மாண பணிகளை 2 மாதங்களுக்குள் மீள ஆரம்பிக்க திட்டம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலிருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி நிறுவனம் அறிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இலங்கையின் உத்தேசிக்கப்பட்ட 2 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களிலிருந்து விலகுவதாக அந்நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான திட்டங்களினூடாக மின்சார செலவை குறைப்பதாக அதானி குழுமத்துடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை அரசாங்கம் கடந்த மாதம் அறிவித்திருந்தது. இன்றும் ஒரு மடத்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
மாலை 5 மணி முதல் இரவு 9:30 வரையான காலப்பகுதிக்குள் இன்றைய தினம் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட வகையில் கட்டம் கட்டமாக மின்வெட்டை அமுல்படுத்தவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சாரம் துண்டிக்கப்படும் மற்றும் வழமைக்கு கொண்டு வரப்படும் நேரம் திட்டமிடப்பட்ட நேரத்திலிருந்து 30 நிமிடங்களுக்குள் மாறுபடலாம் என மின்சார சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய I, J, K, L வலயங்களில் பிற்பகல் 5 மணி தொடக்கம் 6:30 மணி வரையிலான காலப்பகுதிக்குள் ஒரு மணித்தியாலம் மின்வெட்டு அமுலில் இருக்கும். R, S, T, W, U, V ஆகிய வலயங்களில் மாலை 6:30 முதல் 7:30 மணி வரையிலான காலப்பகுதிக்குள் ஒரு மணித்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. A, B, C, D, P, Q ஆகிய வலயங்களில் இரவு 7 மணி முதல் 8:30 வரையான காலப்பகுதிக்குள் ஒரு மணித்தியால மின்வெட்டு அமுலில் இருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. E, F, G, H ஆகிய வலயங்களில் இரவு 8 மணி முதல் இரவு 9:30 வரையான காலப்பகுதிக்குள் ஒரு மணித்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. செயலிழந்துள்ள நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின்பிறப்பாக்கிகளும் இதுவரை வழமைக்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் தேசிய கட்டமைப்பு சுமார் 900 மெகாவாட் மின்சாரத்தை இழக்க நேரிட்டுள்ளது. தற்போது நேர்மின் உற்பத்தி 30% காணப்படுகின்றது.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பினார்.
எமிரேட்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்தினூடாக ஜனாதிபதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் விஜயம் மேற்கொண்டு கடந்த 10ஆம் தேதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு பயணமானார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி உலக அரசு தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்று உரை நிகழ்த்தியதுடன் அதற்கிணையாக அரசு தலைவர்கள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதேவேளை ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கிடையில் பொருளாதார மற்றும் முதலீட்டு தொடர்புகளை வலுவூட்டுவதற்கான ஊக்குவிப்பும் மற்றும் முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் முகமது பின் ஹாட் அல் ஹுசைனி மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த இருதரப்பு ஒப்பந்தம் உலக சந்தைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் வெளிநாடுகளில் முதலீடுகளை பாதுகாப்பாக மேற்கொள்வதற்கும் சட்ட வரைவொன்றை வழங்குவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முதலீட்டாளர் உரிமைகளை பாதுகாக்கவும் பொருளாதார ஒத்துழைப்புகளை மேம்படுத்தவும் விரிவான முதலீட்டு பாதுகாப்பு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பொறிமுறை மற்றும் கொள்கை வரைவு வகுப்பாளர்கள் தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் வெளிநாட்டு முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான வசதிகளை வழங்குதல் என்பன இந்த ஒப்பந்தத்தின் நோக்கங்களாகும். இந்த ஒப்பந்தம் உலக பொருளாதார கூட்டிணைவை வலுப்படுத்தும் அதேவேளை இலங்கைக்கான முதலீட்டு வாய்ப்புகளை தேடுவதற்கான வசதிகளையும் வழங்கவுள்ளது. இருதரப்பு பொருளாதார அபிவிருத்தி மற்றும் நிதி நிலைமைத்தன்மைக்கான முக்கியத்துவம் இதனால் வலியுறுத்தப்படுவதுடன் ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதில் இரு நாடுகளும் கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கின்றது. அத்துடன் இந்த ஒப்பந்தம் புதிய முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மேம்படுத்தவும் அதனால் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்கவும் வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக அதிக தொகை ஒதுக்கப்படவுள்ளதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். காலையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඇත්තටම අධ්‍යාපනයට විතරක් නෙවෙයි.
இம்முறை கல்வி மாத்திரமல்ல, பல அபிவிருத்தி திட்டங்களுக்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதற்கிடையில் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குவோம். 2026ஆம் ஆண்டு முதல் பாடசாலை மாணவர்கள் விரும்பிய பாடசாலையையும் அவர்கள் விரும்பிய பாடநெறியை பெற்றுக் கொடுக்கவுள்ளோம். பாரியதொரு சுமையற்ற கல்வி திட்டத்தை முன்மொழியவுள்ளோம். விசேடமாக தொழிலை இலக்காக கொண்டு அல்ல, மனிதத்தை இலக்காக கொண்ட கல்வி திட்டத்தை முன்மொழியுள்ளோம். அதுவே எமது இலக்கு. இன்று மத்திய மற்றும் பொறியியல் பாடங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். எனினும் மனிதத்துவம் கீழே சென்றுள்ளது. எனவே மனிதத்தை இலக்காக கொண்ட கல்விக்கு முன்னுரிமை அளிப்போம். 2026ஆம் ஆண்டு நாம் அதனை ஆரம்பிப்போம். அதற்காக பாரிய நிதியை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க முடியும்.
2026 ඒක ආරම්භ කරනවා. ඒ සඳහා විශාල මුදල් ප්‍රමාණයක් මෙවර අයවැයෙන් බලා ගන්න පුළුවන්.
நிறுத்தப்பட்டுள்ள மத்திய அதிவேக வீதியின் முதற்கட்ட நிர்மாண பணிகள் எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் மீள ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிக்கின்றார். இதற்கான கடன் தவணைக்கு சீனாவின் எக்ஸிம் வங்கியின் அனுமதியை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீனாவுக்கான விஜயத்தின் போது இடம்பெற்ற கலந்துரையாடலின் பயனாக இந்த நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அதிவேக வீதியின் முதற்கட்டம் கடவத்த முதல் மீரிகம வரையில் அமைந்துள்ளது. இது 37 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகும். இதன் நிர்மாண பணிகள் இதுவரை 20% நிறைவடைந்துள்ளன. மத்திய அதிவேக வீதியின் மூன்றாம் கட்ட நிர்மாண பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக திட்டப்பணிப்பாளர் பொறியியலாளர் அனுராத ஹெட்டியாராச்சி குறிப்பிடுகின்றார். 2026ஆம் ஆண்டுக்குள் இதனை மக்களிடம் கையளிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். மத்திய அதிவேக வீதியின் பொத்துஹேர முதல் கலகெதர வரையிலான பகுதி மூன்றாம் கட்டத்திற்கு உரித்தானதாகும். இதன் நீளம் 32.5 கிலோமீட்டர்களாகும். இதன் நிர்மாண பணிகள் உள்நாட்டு பொறியியலாளர்கள் மற்றும் உள்நாட்டு நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் முதற்கட்டமாக பொத்துஹேர முதல் ரம்புக்கன வரையிலான 13.5 கிலோமீட்டர் நீளமான பகுதி முதலில் மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாக அனுராத ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டார்.
வருடாந்தம் 1200 சிறுவர்கள் புற்றுநோயுடன் அடையாளம் காணப்படுவதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கின்றது. அவர்களில் பெரும்பாலானோர் நிணநீர் சுரப்பி புற்றுநோய், என்பு புற்றுநோய் மற்றும் மூளை தொடர்பான புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக தேசிய புற்றுநோய் ஒழிப்பு திட்டத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் சுராஜ் பெரேரா குறிப்பிட்டார். புற்றுநோயுடன் அடையாளம் காணப்படும் சிறுவர்களில் சுமார் 250 சிறார்கள் வருடந்தோறும் உயிரிழப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
බොහෝ ළමා පිළිකා
சிறுவர்களுக்கு ஏற்படும் புற்றுநோயினை குணப்படுத்தும் ஆற்றல் எம்மிடம் இருக்கிறது. மேலும் குழந்தை பருவத்தின் போது ஏற்படும் புற்றுநோய்களை தடுப்பதற்கான இயலுமை அவ்வளவாக இல்லை. காரணம், அதற்கான காரணிகள் அடையாளம் காணப்படவில்லை. திடீரென ஏற்படுகின்ற நிலைமை காரணமாக சிறுவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். எனவே குழந்தை பருவ புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விரைவில் அதற்கான சிகிச்சைகளை உரிய முறையில் பெற்றுக்கொள்வதன் மூலம் அதனை இலகுவில் குணப்படுத்தலாம்.
ලබා දීම තුළින් ළමා පිළිකා සුව කර ගැනීමේ හැකියාව තියෙනවා.
සති කීපයක් තිස්සේ.
பல நாட்களாக உடலில் கட்டிகள் ஏற்படுமாயின் அல்லது அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுமாயின், கிருமிகள் உடலுக்குள் சென்று சளி ஏற்படுமாயின் அல்லது உடலில் காயங்கள் ஏற்படுமாயின் அது குருதி புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்க முடியும். மேலும் சிறுவர்களின் குருதியின் அளவு வளமையை விட குறைவாகவோ அல்லது சிறுவர்கள் குருதிச்சோகையால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, சிறுவர்கள் சாப்பிடவில்லை என்றாலோ அதுவும் சில சமயங்களில் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். நாம் கண்டறிந்த ஒரு விடயம் என்னவெனில், இவ்வாறு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்கும்.
ஆனால் இது கீழ்வாதமாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் எவருக்கும் வலிப்பு இல்லை என்றாலும் சிறுவர்களுக்கு வலிப்பு இருந்தால் அது மூளை நோய்க்கான அறிகுறியாக இருக்க முடியும். சிறுவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுவயதில் பருவமடைதல் போன்ற ஹார்மோன் மாற்றங்களும் மூளை புற்றுநோய்க்கான காரணமாக இருக்கலாம். எனினும் மூளை கட்டிகளை கண்டறிவது கடினமான ஒன்றாகும். எனவே அனுபவம் வாய்ந்த வைத்தியரை நாடுவது அவசியமாகிறது.
වෙත යොමු කිරීම අත්‍යවශ්‍ය වෙනවා මේ වගේ කාරණාවක්.
நாட்டின் 17 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயம் அதிகமுள்ள வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. பெரும்பாலான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு, கம்பஹா, கண்டி, மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே பதிவாகியுள்ளனர். இதற்கமைய வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 5591 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் 1428 பேர் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் நாட்டின் 74 வைத்தியசாலைகளில் 342 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை சீரான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்பரப்புகள் இன்று கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற மற்றொரு குற்றவாளி நாட்டுக்கு நேற்றிரவு அழைத்து வரப்பட்டுள்ளார். வழக்கு விசாரணை இடம்பெறும் நிலையில் குறித்த நபர் இந்தியாவுக்கு தப்பி சென்றிருந்ததாக போலீசார் கூறினர். குறிப்பிட்ட பகுதியில் ஒருவரிடம் 50 லட்சம் ரூபாவை பலவந்தமாக பெற்றுக் கொண்டமை, போதைப்பொருள் கடத்தல், கைக்குண்டொன்றை தம்பசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் குறித்த சந்தேக நபர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகளை மீளவும் நாட்டுக்கு அழைத்து வரும் வேலைத்திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கண்டி பன்வில ஆத்தலை பகுதியில் உள்ள மத்திய பிரிவு தோட்டத்தில் தொழிலாளர் தொடர் குடியிருப்பில் நேற்றிரவு தீ பரவியது.
நேற்று மாலை பரவிய தீயை பிரதேச மக்களின் ஒத்துழைப்புடன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குடியிருப்பொன்றில் ஏற்றப்பட்ட விளக்கிலிருந்து தீ பரவியுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
தீ விபத்தினால் பொருட்சேதம் மாத்திரம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பன்வில போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சின்ன பிள்ளைகளை வச்சுருந்தவங்க, வீட்டில் உள்ளவங்க, மற்றது வீட்டில் சுகமில்லாத ஆட்கள், பொம்பளை ஆட்கள் எல்லாம் இருந்தாங்க. திடீரென்று இந்த அக்காவும் ஒருத்தவங்க வந்து பார்த்து எங்களுக்கு சத்தம் வச்சு சொன்னாங்க, இப்படி தான் தீ எரியுது அப்படின்னு. அப்புறம் நாங்கள் இனி போலீஸ்காரங்களுக்கு கால் பண்ணி, எலக்ட்ரிசிட்டிக்கெல்லாம் கால் பண்ணி நாங்கள் பேசி எல்லாம் செஞ்சு இருந்த ஆட்கள் நாங்கள் எல்லாம் மேலே ஏறி தகரமெல்லாம் கழட்டி தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் செஞ்சு பார்த்தோம். அதாவது இங்கே வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 40-50 குடும்பம் இருக்காங்க. அவங்களுக்கான அந்த வழிகளையும் செஞ்சு தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாணம் தேசிய கலை இலக்கிய பேரவையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் ஓய்வு நிலை பேராசிரியர் CV Sivanathan கருத்து வெளியிட்டார்.
ஒரு வலதுசாரித்தனமான தலைவர்கள் கைப்பற்றிக் கொண்டதும் அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை கைப்பற்றிக் கொள்வதற்காக இன அடையாளங்களை அல்ல இனத்துவ மோதல்களுக்கான காரணங்களை எடுத்துக்கொண்டார்கள். ரெண்டு பக்க அரசியல் தலைவர்களும் அதைத்தான் செய்தார். சிங்கள தலைவர்களும் இனவாதத்தை கையிலே எடுத்து தங்களுடைய வாக்கு வங்கிகளை எடுத்துக்கொண்ட அதே வேளை மறுகரையாக எங்களுடைய தமிழ் தலைவர்களும் அதுக்கு சமாந்தரமாக வாக்குகளை திரட்டுவதற்காக அவர்கள் இனத்துவ அடையாளங்களையும் இனத்துவ மோதல்களையும் முரண்பாடுகளையும் முதன்மைப்படுத்தினார். இப்போ இவ்வாறு அவர்கள் முதன்மைப்படுத்தி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அந்த சமகாலத்திலே உலகளாவிய ரீதியிலே இருந்து அந்த சமூக நலன்புரி அரசினுடைய பொருளாதார கொள்கைகளை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாமல் மாறாக அவர்களுடைய அரசியல் பொருளாதார கோட்பாடுகளுக்கு அடிப்படையாக சென்றார்களே தவிர உண்மையான சமூக நலன்புரி அரசுக்குரிய செயற்பாடுகளை செய்யவில்லை. அப்ப ஒட்டு மொத்தத்திலேயே இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடிகளிலே மிக முக்கியமாக இந்த புதிதாக மேற்கிளம்பிய பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கான அந்த தலைவர்களது அரசியல் செயற்பாடுகள் காரணமாக.
USAID எனப்படும் சர்வதேச அபிவிருத்திக்கான ஐக்கிய அமெரிக்க முகவர் நிலையத்தை கலைப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எடுத்த தீர்மானம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. உரிய நடைமுறைக்கு அமையவே வெளிநாடுகளுக்கு தமது நாடு நிதியுதவி வழங்க வேண்டும் என பாட்காஸ்ட் வானொலி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்கோ ரூபியோ தெரிவித்தார்.
சிரியஸ் எக்ஸம் பேட்ரியாட் ஸ்காட் ஜெனிங்ஸுடனான பாட்காஸ்ட் கலந்துரையாடலில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இதனை தெரிவித்ததாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா நிதியுதவி வழங்க வேண்டுமாயின் அது மிகவும் சரியான முறையிலேயே முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் ராஜாங்க செயலாளர் கூறினார். அமெரிக்கா அத்தியாவசிய உதவிகளை மாத்திரமே வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க நிதி உதவி வரியின் ஊடாக கட்டியெழுப்பப்பட்டுள்ள சர்வதேச அபிவிருத்திக்கான ஐக்கிய அமெரிக்க முகவர் நிலையம் பயனுள்ள நோக்கத்திற்காக மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும் என ராஜாங்க செயலாளர் மார்கோ ரூபியோ தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்பினை ஏற்று பிரதமர் மோடி இந்த பயணத்தை முன்னெடுத்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க தேசிய புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் துளசி கபாட்டை இன்று சந்தித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் அச்சுறுத்தல்களில் புலனாய்வுத்துறையின் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பில் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் இன்று சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இலங்கை நேரப்படி இன்று மாலை 4 மணியளவில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரி விதிப்பு, சட்டவிரோத குடியேற்றம் குறித்து இங்கு கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வாஷிங்டனை சென்றடைந்த மோடி இந்திய அமெரிக்காவுக்கிடையேயான விரிவான உலகளாவிய கூட்டாண்மையை கட்டியெழுப்பும் ஆர்வத்துடன் உள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தொழிலதிபர் ஈலோன் மஸ்கை சந்திக்க பிரதமர் மோடி திட்டமிட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்ச்சைக்குரிய காசா அமைதி திட்டம், பல நாடுகள் மீது வர்த்தக வரிகளை விதிப்பது உள்ளிட்ட டொனால்டு டிரம்பின் பல நிர்வாக முடிவுகளின் பின்னணியில் இந்திய பிரதமரின் இந்த விஜயம் அமைந்துள்ளது. அடுத்து ஸ்போர்ட்ஸ் ரவுண்ட் அப்.
சர்வதேச ஒருநாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் தரப்படுத்தலில் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சாளர் மகேஷ் தீக்ஷன இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நேற்றைய மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் மகேஷ் தீக்ஷன 40 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மகேஷ் தீக்ஷன சர்வதேச 20க்கு 20 போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் தரப்படுத்தலில் 7ஆம் இடத்தில் நீடிப்பதும் குறிப்பிடத்தக்கது. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பயிற்சி போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பயிற்சி ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. பங்களாதேஷ், தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகள் பாகிஸ்தானுடன் பயிற்சி ஆட்டங்களில் விளையாடவுள்ளன. நியூசிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் எதிர்வரும் 16ஆம் தேதி கராச்சியில் நடைபெறவுள்ள பயிற்சி போட்டியில் விளையாடவுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.